சாமியே
சரணமையப்பா. சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமி சரணம்.
சாமி சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
தேவியே.
தேவனே.
தேவனே.
தேவியே.
தேவனே.
தேவியே.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சுவாமி சரணம்.
கல்லும் முள்ளும்.
காலுக்கு மெத்தை.
கல்லும் முள்ளும்.
காலுக்கு மெத்தை.
கல்லும் முள்ளும்.
காலுக்கு மெத்தை.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சுவாமி சரணம்.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமி சரணம்.
சாமி சரணம்.
சரணமையப்பா. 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 சுவாமியே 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 ஹரிஹர சுதனே சுவாமியே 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 பதினெட்டாம் படி வாசனே.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
காணி.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சாமியே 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 சாமியே
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சரணமையப்பா.
சாமியே சாமியே
சரணமையப்பா.
சரணமையப்பா.
சாமியே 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 சாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
அச்சன்கோவில் அரசே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
படி படி படி.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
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 சரணமையப்பா.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
சாமியே.
சரணமையப்பா.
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 சாமியே.
ஐயப்போ.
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 ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
சாமியே.
ஐயப்போ.
சாமியே.
ஐயப்போ.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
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 ஐயப்ப சரணம்.
சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சுவாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சுவாமி சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சுவாமி சரணம்.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சுவாமி சரணம்.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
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 ஆ, சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சுவாமி சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமி சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமியே.
ஐயப்போ.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்போ.
சுவாமியே.
சாமி சரணம்.
ஐயப்ப சரணம்.
ஐயப்ப சரணம்.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
சரணமையப்பா.
சாமியே. சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சாமி எந்திரிங்க.
அந்த நாலாவது வருஷம் சாமி எங்க?
கீழே கீழே வேட்டி ஏதாவது
அங்க
அங்க ஏதாவது விரிச்சுக்கோங்க.
இந்த ஏழு லட்சம் வரீங்க.
புடிச்சிக்கான துண்டு வச்சிடறேன். ஒரு புடிங்க.
இந்த எல்லாம் இந்த சாமி இருக்குது, அந்த சாமி இருக்குது.
அந்த அந்த சாமி.